இப்ப நீங்க சொல்ல வர்றது விஜய் தான் அப்படிங்கறத நீங்க சொல்லிட்டீங்க. ஸோ கொள்கையற்ற கூட்டமா இருக்குது விஜய் அவருடைய கூட்டம் அப்படிங்கறத நீங்க வந்து வெளிப்படுத்தி பேசுறீங்க அப்படின்னா அதுல வந்து ஓகே, நமக்கு வந்து உடன்பாடான கருத்து தான் அது. உண்மையிலேயே தவெகவுக்கு இன்னும் ஒரு முழுமையான கொள்கை கோட்பாடுகளோட ஒரு கட்சினா அது கட்சி கிடையாது, அப்படி கிடையாது. இப்போ முதல் முறையாக விமர்சனம் பண்ணி பேச துவங்கி இருக்கிறார் திரு உதயநிதி அவர்கள். அட்டப்படம் தானே ஏன் பயப்படுற? சும்மா கூட்டம் தானே ஏன் பயப்படுற? சினிமா கூட்டம் தானே ஏன் பயப்படுற? கடந்து போலாம்ல. அப்ப என்னன்னா பயத்தின் வெளிப்பாடு அப்படின்னு ஒரு பகுதியை திமுகவின் வெளிப்பாடுன்னு எடுத்துக்கலாம். இப்ப நாம் தமிழர் கட்சியில பாருங்களேன், எல்லாருமே எதிர்ப்பாங்க, எல்லாருமே இது தப்பா இருக்குங்க, ஒரு கொள்கை இல்லைங்க, கோட்பாடு எதிர்ப்பாங்க. எங்கள்ல நீங்க சொன்ன மாதிரி ஒருத்தர் அவரை பத்தெல்லாம் ஏங்க பேசிட்டு, ஒருத்தர் அவரெல்லாம் எதுக்குங்க, இன்னொருத்தர் அவரெல்லாம் ஒரு அட்டடப்பா அப்படின்னு பேசுறது. இப்ப எல்லாரும் ஒரே மாதிரி பேசணும்ல. இப்ப எடப்பாடி கே பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, அவர் தொண்டர்களை உற்சாகப்படுத்த பேசுறாரு, பேஸ்ட் போட்டு விடுங்கப்பா அப்படின்றாரு. நாம் தமிழர் கட்சி நாங்க தானே மாற்று, நீ ஏமாற்று அப்படின்னு எதிர்க்கிறாங்க. இப்போ அதிமுக கடை கொடுத்தோன்னு சும்மாவே இருப்பானா? கிடையாது. இப்ப வரைக்கும் விவசாயிகள் வாயிலேயே வயிற்றுல அடைச்சுக்கிட்டு எங்களுக்கான வேலை கிடைக்கலையே, நாங்க இப்படி விளைச்சதெல்லாம் வீணா போதே அப்படிங்கிற மாதிரி கண்ணீர் விட்டு கதறாங்க. அதனாலதான் எடப்பாடி கே பழனிசாமி சொன்னாரு, கண்ணீர் தீபாவளி அப்படின்னு சொன்னார். தீபாவளி டைம்ல நடந்துச்சு சொன்னா தஞ்சாவூர் டெல்டா பகுதியில் பார்த்துருப்பீங்கல்ல, காரையும் பார்த்தா காலையும் பார்த்தா உங்க ஞாபகம் தான் வருது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு. உங்களுக்குன்னு ஒரு ஸ்டேச்சர் இருக்கு, டெபுட்டி சிஎம் ஆஃப் தமிழ்நாடு. இப்போ உங்களுக்கான ஒரு தகுதியோடு நீங்க பேச வேண்டாமா? அப்ப என்ன பிரச்சனை நடக்குதுன்னா, இன்னும் 6 மாசம் 5 மாசம் தான் இருக்கு எலெக்ஷன் அப்படிங்கிறதுனால துறை சார்ந்த அமைச்சர்கள் அவருடைய வேலைகளை சரியாக பார்ப்பது கிடையாது. 5 மாசம் தானே போயிட்டு போகுது போயா அப்படின்னு இருக்கிற மெத்தன போக்கு. 24 மணி நேரம் இந்த அரசாங்கம் எப்படியாவது அடுத்த முறை ஆட்சிக்கு வருவதற்கு அதெல்லாம் தடையா இருக்கும். விஜய் தடையா, விஜயை பத்தியே பேசு. எதை கொடுத்தா மக்கள் அமைதியாமா? மதுவை கொடுத்தா அமைதியாகும், திரை கவர்ச்சி கொடுத்தா அமைதியாகும், போதையை கொடுத்தா அமைதியாகும். அதெல்லாம் நல்லா சப்ளை பண்ணு. நீ வந்து சொசைட்டியில மதுவையும் கஞ்சாவையும் அபினையும் கொக்கைனையும் மெத்தையும் விக்கிரமன திருட்டு பயல்களை அப்படியே விட்டதன் காரணமாகத்தான் இவனை மாதிரி போதை ஆசாமிகள் ரோட்ல திரியறான்.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கவிப்பிரியா.
நேற்று அறிவு திருவிழா நடந்துட்டு இருக்கு, ஒரு 2 நாட்களா நடந்திருக்கு. அதுல வந்து துணை முதல்வர் அவர்கள் ஒரு விஷயம் சொல்றாரு. அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ் விரோத பாசிச கும்பலும் கொள்கையற்ற ஒரு கூட்டமும் இன்று தமிழ்நாட்டை குறிவைத்திருக்கு. அரசியல்ல சிலர் அடித்தளமே இல்லாம உள்ளே வர முயற்சிக்கின்றனர். ஊரில் தாஜ்மஹால், ஈஃபில் டவர் போன்றவற்றை வைத்து கண்காட்சி நடத்தினா கூட்டம் வரதான் செய்யும். ஆனா அதெல்லாம் வெறும் அட்டை தான். பலத்த காற்று வீசினா அது அப்படியே தூள் தூளா ஆயிடும், அதாவது அட்டை வந்து விழுந்துரும் அப்படின்னு சொல்றாரு. முதன்முறையாக இப்ப விஜய் அவர்களை நேரடியா தாக்கி பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா பெயரையோ இல்ல தவெக அப்படின்ற கட்சியோ வந்து மென்ஷன் பண்ணாம தான் பேசியிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
அதான் விஜய் வந்து திமுகவை தாக்குறதுக்கு ஒரு ஷீட்டை வச்சிருக்கிற மாதிரி அண்ணன் உதயநிதி அவர்களும் வந்து அவரும் பார்த்து தான் படிச்சாருன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஓகே, பார்த்து படிக்கிறாரோ பார்க்காம படிக்கிறாரோ, முதல் முறையாக அண்ணன் உதயநிதி அவர்கள் வெளிப்படையாக திரு விஜய் அவர்களை எதிர்த்து வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாருன்னு பார்க்குறோம்.
ஆமா.
இதுக்கு முன்னாடிலாம் ஏன் நான் வெளிப்படையாக நான் பேசுறேன் நீங்க நினைக்கலாம், அவர் பேரையே சொல்லி நினைக்கலாம். அந்த ஸ்பீச்சை நீங்க முழுமையா கேட்டு பார்த்தீங்கன்னா அவர் சொல்றாரு, அட்டை படங்கள் வந்து வெறும் அட்டை தான், அதுக்கு வந்து பலமோ கொள்கையோ கிடையாதுன்னு. அட்டை ஏது கொள்கை? இப்ப நீங்க சொல்ல வர்றது விஜய் தான் அப்படிங்கறத நீங்க சொல்லிட்டீங்க. ஸோ கொள்கையற்ற கூட்டமா இருக்குது விஜய் அவருடைய கூட்டம் அப்படிங்கிறத நீங்க வந்து வெளிப்படுத்தி பேசுறீங்க அப்படின்னா அதுல வந்து ஓகே, நமக்கு வந்து உடன்பாடான கருத்து தான் அது. உண்மையிலேயே தவெகவுக்கு இன்னும் ஒரு முழுமையான கொள்கை கோட்பாடுகளோட ஒரு கட்சினா அது கட்சி கிடையாது, அப்படி கிடையாது. இப்போ முதல் முறையாக விமர்சனம் பண்ணி பேச துவங்கி இருக்கிறார் திரு உதயநிதி அவர்கள். நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மீது இருக்கக்கூடிய விமர்சனம் அவங்க வைக்கிறது என்னன்னா, நீங்க கொள்கையா இல்லை, நீங்க கொள்கையா இருந்திருந்தீங்க அப்படின்னா இப்ப நாம வைக்கிற விமர்சனங்கிறது தான், அவன் கொள்கை இல்லடா ஓகே, நீங்க கொள்கையா இருக்கிறீங்களா?
ம் ம்
நீங்க கொள்கையோடு கோட்பாடோடு தத்துவத்தோடு இந்த மக்களையும் இந்த மண்ணையும் நேசிச்சு அரவணைச்சு போயிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு விஜய் இல்ல, விஜயோட அப்பனே வந்திருந்தா கூட கூட வந்திருக்காரு. பா சினிமாக்காரங்கப்பா, இப்ப சினிமான்னு சொல்லியா கூட்டத்தை கூட்டுறாரு விஜய், அரசியல் கட்சி தானே கூட்டத்தை கூட்டுறாரு. அப்ப அரசியல் கட்சின்னு கூட்டம் வர்றது அப்படிங்கிறது உங்கள் கொள்கையினுடைய தத்துவத்தினுடைய தோல்வியினுடைய வெளிப்பாடு தானே. எதுவுமே சொல்லல, கொள்கை இல்ல, கோட்பாடு இல்ல, தத்துவம் இல்ல, எதுவுமே இல்லை. ஆனா ஒரு கூட்டம் வருது இல்ல, அந்த கூட்டம் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி அட்டை டப்பாவுக்கு வர கூட்டம் மட்டும் நம்ம கடந்து போய்விடக் கூடாது. இன்னொன்று, முதலமைச்சர் எதிர்த்தே தொடர்ச்சியா விஜய் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது அதை டைவர்ட் பண்ற மாதிரி, எப்படி சொல்றது, எங்கிட்ட முதல்ல மோது அப்புறமா எங்க அப்பாட்ட போய்க்கலாம் அப்படின்னு எடுக்கிற உதயநிதியினுடைய அந்த டாக்டிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு நல்ல முடிவு தான், ஒரு நல்ல வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இப்ப நமக்கு என்னன்னா, பாசிச கூட்டம் ஒரு பக்கம், கொள்கையற்ற கூட்டம் ஒரு பக்கம் அப்படிங்கிறது திமுகவுக்கு மட்டும் ஆபத்து கிடையாது, தமிழ்நாட்டு சூழலுக்கே ஒரு ஆபத்தான ஒரு விவகாரம் தான். அதை எல்லாருமே கூடி நின்று எதிர்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அப்ப அதை பண்ண வேண்டிய ஒரு சூழல்ல இன்னைக்கு பெரிய கட்சியா திமுக இருக்கிறதுனால அதை அவங்க பண்ண முயற்சி பண்றாங்க.
ஆனா இங்க என்ன ஒரு கேள்வி வருது அப்படின்னா, இதற்கு முன்பாக செய்தியாளர்கள் வந்து தவெக கட்சியை பத்தியோ விஜய் அவர்கள் பத்தியோ வந்து கேள்வி எழுப்பும்போது துணை முதல்வராக இருக்கட்டும், அதுக்கு கீழே இரண்டாம் கட்ட தலைவர்கள், முக்கியமா சொன்னா அமைச்சர் சேகர் பாபுனா உருப்படியான ஒரு விஷயத்தை பேசுங்க, அதெல்லாம் வந்து தேவையற்றது அப்படின்னு கடந்து போனாங்க. இப்ப உதயநிதி அவர்கள் விஜய் அவர்களை பேசுவதற்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரெண்டு விஷயம் இருக்குது. விஜய் அவர்கள் மீது வைக்கக்கூடிய விமர்சனம் உண்மையான்னு கேட்டீங்கன்னா உண்மைதான். நான் 100% உடன்பட்டு போறேன். உதயநிதியுடைய விமர்சனத்தின் மீது நானு 100% உடன்பட்டு தான் போறேன். ஆனால் இது இன்னொரு ரசிப்பொருட்கள் இன்னொரு விஷயம் இருக்குது, மறுபக்கம் இருக்குது. விஜய் அவருடைய கூட்டத்தை பார்த்து உதயநிதி அவர்களுடைய டீமுக்கும் திமுகவுக்கும் பயம் இருக்குன்னு கேட்டா இருக்கு. அட்டப்படம் தானே ஏன் பயப்படுற? சும்மா கூட்டம் தானே ஏன் பயப்படுற? சினிமா கூட்டம் தானே ஏன் பயப்படுற? கடந்து போலாம்ல. அப்ப என்னன்னா பயத்தின் வெளிப்பாடு அப்படின்னு ஒரு பகுதியை திமுகவின் வெளிப்பாடுன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இப்ப எல்லாருமே எதிர்க்கிறாங்க, ஆனா எல்லாரோட எதிர்ப்புலையும் ஏதோ ஒரு கூறு இருக்கிறது, ஏதோ ஒரு அடிப்படை நோக்கம் இருக்கு. இவங்களுடைய அடிப்படை நோக்கம்ங்கிறது சினிமா கவர்ச்சியால வந்த ஒரு நபர், அதுவும் ஒன்லி ஆன்டிடிஎம்கே பேசுறதுனால நாம் எதிர்த்தாக வேண்டிய தேவை இருக்குதுங்கிறத எதிர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீங்க சொல்ற மாதிரி தான் ஒண்ணு ஓப்பனா எதிர்க்கணும். இப்ப நாம் தமிழர் கட்சியில பாருங்களேன், எல்லாருமே எதிர்ப்பாங்க, எல்லாருமே இது தப்பா இருக்குங்க, ஒரு கொள்கை இல்லைங்க, கோட்பாடு எதிர்ப்பாங்க. எங்கள்ல நீங்க சொன்ன மாதிரி ஒருத்தர் அவரை பத்தெல்லாம் எங்க பேசிட்டு, ஒருத்தர் அவரெல்லாம் எதுக்குங்க, இன்னொருத்தர் அவரெல்லாம் ஒரு அட்டடப்பா அப்படின்னு பேசுறது. அப்ப எல்லாரும் ஒரே மாதிரி பேசணும்ல. அப்ப அந்த இடத்துல இவங்க விஜய் மேல என்ன ஆக்ஷன் எடுக்கலாங்கிறது தெரியாத ஒரு டயலமாவில் இருக்கிறாங்கன்றது தெரியுது. இன்னொன்னு, விஜய்க்கு நீங்க இவ்வளவு மெனக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. உண்மையிலேயே சொல்றேன், அதிமுக ஒரு கட்சி இப்ப அமைதியா இருந்துகிட்டு இருக்கு. அந்த கட்சிக்காரங்க ஏதாவது வாயையே திறந்து விஜய் எதிர்த்து பேச ஆரம்பிச்சாலும் விஜய் காலி ஆயிடுவார். இப்ப நம்ம பேட்டியிலேயே கோடீஸ்வரன் அவர்கள் ஒரு பதிவு பண்ணியிருப்பாங்க, ஒரு வார்த்தையை. அதிமுக இருக்கிற தொண்டர்கள் அவங்களுடைய கட்சியில இருக்கிறவங்களாம் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சாங்களே விஜய் சட்னி ஆயிடுவாருங்கன்னாரு. ஏன்னா திமுக எதிர்ப்பு, அப்புறம் நாம் தமிழர் எதிர்ப்பு தான் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க, அதிமுக எதிர்ப்பை நீங்க பார்க்கலையே.
ஆனா இப்ப அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, தோங்கிடுச்சு அவங்களுடைய அட்டாக்கு.
அந்த அட்டாக் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும், நீங்க வேணா பாருங்களேன். இப்ப கொஞ்சம் மெல்லிய நீரோடை போல போய்கிட்டு இருக்கு. இந்த எலெக்ஷன் கிட்ட நெருங்க நெருங்க அது ஒரு ஆறு வந்து காட்டாற்று வெள்ளமா அடிச்சுட்டு போகும், அந்த அளவுக்கு அட்டாக் இருக்கும். அப்ப அந்த அட்டாக் எல்லாம் சமாளிப்பாரா விஜய் அப்படின்னு நீங்க கேட்கணும். அதனாலதான் மணி அவர்கள் வந்து சொல்லுவாங்க அடிக்கடி, பத்திரிகையாளர் மணி அவர்கள், end of the day election நெருங்கும் போது திமுக அதிமுகங்கிறதா பீக்கில் இருக்கும், டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கே அப்படின்ற மாதிரி இருக்கும், ஸ்டாலின் எடப்பாடியா அப்படிங்கிற மாதிரி போயிடும் அப்படின்னு சொல்லுவாரு.
அதை நோக்கி தான் போக போகுதுன்னு நான் நினைக்கிறேன். I think so, அப்படிதான் போகும்னு நினைக்கிறேன்.
ஆனா இந்த பொதுக்குழு கூட்டம் தவெக கட்சி வந்து நடத்தினாங்க இல்லையா, இதன் பிறகுதான் வந்து திமுகவும் சரி அதிமுகவும் சரி விஜய் அவர்களை கடுமையா வந்து சாடுற அளவுக்கு வந்திருக்காங்க. இப்ப திமுகல வந்து துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் அதிமுகவும் துவங்கிட்டாங்க. இப்ப இந்த பொதுக்குழு கூட்டம் பிறகுதான் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது.
ஆமா, பொதுக்குழுல அவர் பேசின பேச்சு, அவர் கொடுத்த ரியாக்ஷன்ஸு, அப்புறம் திரும்பியும் யாருக்கு யாருக்கும் போட்டின்னு ஒரு அஜெண்டாவை நெரேட்டிவை செட் பண்ண முயற்சி பண்றது, அந்த நெரேட்டிவ் இதெல்லாம் மக்கள் பார்க்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் முன்னேற்றம் தானே இருக்கும். இப்போ எடப்பாடி கே பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, அவர் தொண்டர்களை உற்சாகப்படுத்த பேசுறாரு, பேஸ்ட் போட்டு விடுங்கப்பா அப்படின்றாரு. நாம் தமிழர் கட்சி நாங்க தானே மாற்று, நீ ஏமாற்று அப்படின்னு எதிர்க்கிறாங்க. இப்போ அதிமுக கடை கொடுத்தோன்னு சும்மாவே இருப்பானா? கிடையாது. பா திமுக அதிமுக நடந்துகிட்டு நீ யாருப்பா குறுக்கலன்னு போட்டு நான் சாத்துவாங்க. அப்போ அதை எப்படி எதிர்கொள்ள போறாங்கன்றதை நம்ம பார்க்கணும், பார்ப்போம். ஏன்னா இன்னும் அவங்க யாரும் எதிர்கொள்ளவே ஆரம்பிக்கல. ஏன்னா வெளியே வந்தால் தானே உங்களை அடிக்கிறதுக்கு. வெளியிலே நீங்கள் வரமாட்டேங்கிறீங்களே, உள்ளதானே இருக்கிறீங்க. அப்போ அட்டாக் பண்ணுறது அப்படின்னு தெரியாது. ஸோ வெளியே வந்தால் தான் தெரியும். இன்னொன்று, திமுகவோட இந்த நெரேட்டிவ் இருக்குல்ல, உதயநிதி அவர்களை எதிர்த்து கொண்டு போய் நிப்பாட்டுறதுங்கிறது அது ஒர்க் அவுட் ஆகவே வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அடுத்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எக்ஸ் வலைத்தளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு. நெல் கொள்முதல் கோதுமை விநியோகம் வரை அத்தியாவசிய பொருட்களை மக்களிடம் சேர்க்கும் பணியில் கூட டோட்டல் ஃபெயிலியராக இருக்கும் திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனம். உடனடியாக கோதுமை ரேஷன் கடைகளுக்கு சென்று சேர்வதை உறுதி செய்யுமாறு ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் அப்படின்னு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு.
இல்லை, இது வந்து தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக சரியாக செயல்படுறாங்க. அதில் வந்து ரொம்ப முக்கியமான மக்கள் பிரச்சனை எடுத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது, ரொம்ப வலி நிறைந்ததாகவும் இருக்குது. ஏற்கனவே நெல் கொள்முதல் விவகாரத்தில் நடந்த அட்டுழியத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வரைக்கும் விவசாயிகள் வாயிலேயே வயிற்றுல அடைச்சிக்கிட்டு எங்களுக்கான வேலை கிடைக்கலையே, நாங்கள் இப்படி விளைச்சதெல்லாம் வீணா போதே அப்படிங்கிற மாதிரி கண்ணீர் விட்டு கதறாங்க. அதனாலதான் எடப்பாடி கே பழனிசாமி சொன்னாரு, கண்ணீர் தீபாவளி அப்படின்னு சொன்னார். தீபாவளி டைம்ல நடந்துச்சு சொன்னா தஞ்சாவூர் டெல்டா பகுதியில் பார்த்துருப்பீங்கல்ல, அதுல மூட்டைகள்லயே முளைச்சு போகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதுல ஒரு அம்மையாரை வந்து பார்த்து உதயநிதி அவர்கள் சொன்னாங்க, அவங்க வந்து பொய் சொல்றாங்க அப்படின்னாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, பொய் சொல்றதுக்கு எனக்கு என்னங்க வந்துச்சு, ஏன் இடம் தாங்க, அது ஏன் மூட்டை தாங்க அப்படின்னாங்க. விவசாயிகள் மேலேயே நீ பொய் சொல்ற, நீ புறம் புறம் பேசுற அப்படின்னு எளிய மக்கள் மேல பழி போடுற அளவுக்கு ஐயா உதயநிதி வந்துட்டாங்க அப்படிங்கிறது ரொம்ப வேதனையான கொடுமையான விஷயம். இப்ப விவகாரம் என்ன, நீங்க தனிப்பட்ட தாக்குதல நேரத்தை செலவு பண்றீங்க. இப்போ உதயநிதி அவர்கள் பாருங்களேன், அந்த ஸ்பீச் அப்போ இன்னொரு வார்த்தையும் சொல்றாரு, காரையும் காலையும் பார்த்தா எடப்பாடி ஞாபகம் தான் வருமா.
ஆமா சொல்லியிருந்தார்.
இப்போ கார் ரேஸை பார்த்தா கூட தான் உங்க ஞாபகம் வருது, எதுக்குன்னு எல்லாரும் கேட்குறாங்க, எதுக்குன்னு தெரியல. இப்போ இந்த மாதிரிலாம் பேசுறது வந்து நாகரிகமான விஷயமா இருக்குமா? நினைச்சு பாருங்க. காரையும் பார்த்தா காலையும் பார்த்தா உங்க ஞாபகம் தான் வருது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு. உங்களுக்குன்னு ஒரு ஸ்டேச்சர் இருக்கு, டெபுட்டி சிஎம் ஆஃப் தமிழ்நாடு. இப்போ உங்களுக்கான ஒரு தகுதியோடு நீங்க பேச வேண்டாமா? எதிர்கட்சி தலைவர் இருக்கக்கூடிய விமர்சனங்கள்னா பொய்யானதுங்க, தமிழ்நாடு சூப்பரா இருக்குங்க, விவசாயத்துல சிறந்து விளங்குறாங்கன்னு சொல்லணும். அதோ தமிழ்நாட்டில் உள்ள 12,753 ரேஷன் கடைகள்ல கோதுமை இல்லைன்னு செய்தி வருது. இந்த மாசத்துக்கு 8,722 டன் கோதுமையை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்தும் அதை முறையாக ரேஷன் கடைகளுக்கு ஸ்டாலின் மாடல் திமுக அரசு விநியோகம் பண்ணல. ஏற்கனவே துவரம்பருப்பு பாமாயில் தட்டுப்பாடு ஏற்பட்ட போதே இந்த அரசை எச்சரித்தும் மிகுந்த மெத்தன போக்குடன் செயல்பட்டது. திமுக ஆட்சியில் மற்ற துறைகளை காட்டிலும் நுகர்பொருள் வாணிப கழகம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறது போலும். நெல் கொள்முதல் முதல் கோதுமை விநியோகம் வரை அத்தியாவசிய பொருட்களை மக்களிடம் சேர்க்கும் பணியில் கூட டோட்டல் ஃபெயிலியராக இருக்கும் திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். இப்போ ஏற்கனவே உங்களுக்கு நெல் கொள்முதல் ஒரு பிரச்சனை. இப்போ நெல் கொள்முதல் பண்ணால் என்ன ஆகும்? டேரெக்டாக வீட்டுக்கு போயிடுமா? கிடையாது. நெல் கொள்முதல் பண்ணுவீங்க, அப்புறம் அது கொள்முதல் நிலையத்துக்கு போகும், அங்கேருந்து பிரிப்பீங்க, அப்புறம் ஒரு குடோனுக்கு போவோம். அந்த குடோன்லேருந்து நீங்கள் ரயில்வேல ஏற்றி எங்கே வெளி ஊர்களுக்கு போகணுமா மற்ற இடங்களுக்கு போகணுமான்னு கேட்பீங்க. மற்ற இடங்களுக்கு போகும், ரேஷன் கடைகளுக்கு போகும், அங்கேருந்து யாருக்கு போகும்? மக்களுக்கு போகும். So it's a chain of process இல்லையா? இந்த செயின் ஆஃப் ப்ராசஸ் ஒழுங்காக நடக்கணும் அப்படின்னா நெல்லிலேயே முதல்ல சுட்டி காட்டுறாங்க அப்படின்னா நம்ம உஷாராகிருக்கணும். ஓகே, நெல் கொள்முதல் பிரச்சனை வருது, வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஏன்னா இது டைரக்டா மக்களோட தொடர்புடைய ஒரு துறை நுகர்பொருள் வாணிப கழகம் அப்படிங்கிறது. ஆக்சுவலி டாஸ்மாக்னு நம்ம நினைக்கிறது என்னன்னா அது ஒரு மதுக்கடை மட்டும் நினைக்கிறோம். மதுக்கடை மட்டும் கிடையாது, அந்த துறையின் கீழே பல துறைகள் இருக்குது. அதுல நுகர்பொருள் வாணிப கழகமும் ஒண்ணு, அதாவது அந்த ரேஷன் கடையும் ஒண்ணு வச்சுக்கோங்களேன். அதோடைய விரிவாக்கமே வேற. அப்போ நீங்க அந்த மாதிரி மதுக்கடைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. மதுவெல்லாம் ஒழுங்கா போய் சேருதா? எல்லா பையனும் குடிக்கிறானா? எல்லாரையும் குடிக்காரனா மாத்திட்டோமா? அதுல ரொம்ப கவனமா இருக்கிறீங்க. தீபாவளிக்கு அதிகமா எந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னு பார்க்க மாட்டான், அதிகமா குடிச்சிட்டானா ஓகே நமக்கு வந்து இந்த வாசம் சூப்பரு. பொங்கலுக்கு எவ்வளவு அதிகமா குடிக்க போறான்னு இப்ப செக் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நான் தமிழ்நாட்டு மக்களை குடிகார பயலா மாத்தணுங்கிறதா அவங்க அடிப்படை அஜெண்டாவா இருக்குது. அப்போ இதுலலாம் கவனம் செலுத்தக்கூடிய தமிழ்நாடு அரசு கோதுமை கரெக்டா போய் ரீச்சா இருக்கான்னு ஏன் நீங்க பண்ணல? அப்ப இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டு பேசிய பிறகு அமைச்சர் சக்கரபாணி சொல்றாரு, நாங்க 63% அனுப்பிட்டோம், இவ்வளவு பர்சன்ட் இனிமே தான் இன்னும் கொஞ்சம் தான் அனுப்பணும் அப்படின்னு. அப்ப இவர் சொல்லணும் வழி தெரிஞ்சிருக்காதே போல் இருக்கே. இவர் சொல்லாட்டி இவர் சொல்லவே மாட்டார் போல் இருக்கே வாயை திறந்து. அப்ப என்ன பிரச்சனை நடக்குதுன்னா, இன்னும் 6 மாசம் 5 மாசம் தான் இருக்கு எலெக்ஷன் அப்படிங்கிறதுனால துறை சார்ந்த அமைச்சர்கள் அவருடைய வேலைகளை சரியாக பார்ப்பது கிடையாது. 5 மாசம் தானே போயிட்டு போது போயா அப்படின்னு இருக்கிற மெத்தன போக்கு. இந்த மெத்தன போக்கு அடிப்படையில மக்கள் விரோத போக்கு தானே.
மக்களுக்கு சென்று சேர வேண்டிய பொருள் சரியா சேரணும்னு நினைக்கிறது தானே ஒரு ஆட்சியாளருக்கு அழகு. இப்படி இருந்தீங்கன்னா அந்த ஆட்சியாளருக்கு அழகாது. அப்ப அதை சுட்டி காட்டக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அந்த கருத்தை நம்ம வரவேற்கக்கூடிய ஒரு கருத்து தான். இதுல திமுக அரசு என்ன பண்ண போகுதுங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இவங்க இந்த 5-6 மாசத்தை ரேஷன் கடையை வச்சுதான் ஓட்டலான் இருக்காங்க. தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றேன், இந்த பொங்கலுக்கு 5000 கொடுக்க போறான்னு ஒரு செய்தி இருக்கு. இந்த பொங்கலுக்கு மட்டும். ஏன்? மக்கள் மேல அவ்வளோ அக்கறையில இருக்காங்க. நீங்களும் நம்பணும், நானும் நம்பணும், நேர்களும் நம்பணும். எலெக்ஷன் வருதுமா, எல்லாருக்கும் 5000 கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ அப்படி 5000 கொடுக்கறதுக்கு எலெக்ஷன்ல உங்களுக்கு ரேஷன் கார்டு யூஸ் ஆகுதுன்னா அந்த ரேஷன் கார்டுல இருந்து பொருட்கள் சரியா போகணுமா இல்லையா மக்களுக்கு? அரிசி வாங்குறான், கோதுமை வாங்குறான், பாமாயில் வாங்குறான், பருப்பு வாங்குறான், இன்னும் மற்ற மற்ற குட்டி குட்டி மளிகை சாமான்லாம் வாங்குறாங்க மக்கள், சாதாரண பாட்டாளி மக்கள் வாங்குறான். அப்போ அதை சரியா போய் சேருதாங்கிறத விட கவனம் செலுத்தாம நீங்க என்ன வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? அப்படிதான் கரும்பை வாங்கு வாங்கு வாங்குன்னு தலையால் அடிச்சுக்கிட்டான் விவசாயிகள். அப்புறமா வாங்கினாரு. அதை சுட்டி காட்டுறது எடப்பாடி கே பழனிசாமி தான், எதிர்கட்சிகள் தான், ஐயா அன்புமணி தான், அண்ணன் சீமான் தான், எல்லாத்தையும் சுட்டி காட்டினாங்க. அப்புறமா வாங்கினார். உண்மையிலேயே சொல்றேன், இந்த ஆட்சிக்கு விவசாயத்தின் மீது துளி கூட துளி கூட அக்கறை கிடையாது, துளி கூட அக்கறை கிடையாது. விவசாயம் அழிஞ்சா என்ன, செத்தா என்ன, விவசாயம் ஒழிஞ்சா என்னன்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எடுத்துட்டு போய் கம்யூனிசம், திராவிடம், முதலாளித்துவம் கொண்டு போய் நிப்பாட்டி விவசாயத்தை முதல்ல முதலாளிகளுக்கான ஒரு தொழிலாவே மாத்தி விவசாயம் அழிஞ்சாதான் நல்லதுன்ற மாதிரி கொண்டு போய் நிப்பாட்டுவான். ஏன்னா சோத்துக்கு நாளைக்கு நம்ம சிங்கி அடிக்கணும்ல. ஏன்னா இவெல்லாம் கார்பரேட்டு கைக்குலியா மாறிட்டான். கார்பரேட்டுகள்கிட்ட, கார்பரேட் பண முதலாளிகள்கிட்ட போய் காசு வாங்கிட்டான். அவன் அப்படி காசு வாங்கிட்டு எப்படி சொந்த காலில் நிக்கலாம் விவசாயம் பண்ணிக்கிட்டு? விவசாயத்தை அழி. கோதுமை வெளில தான் விளையுது, மத்திய அரசாங்கம் தான் வாங்க போற, அதையாவது ஒழுங்கா வாங்கி கூடயா? நம்ம ஊர்ல விளையுது கோதுமை கிடையாது, மேலதான் விளையுது.
இல்ல.
சரியா வாங்கி கொடுக்குறவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? இப்ப இந்த சிக்கல்களை தீர்ப்பதற்கு இந்த அரசாங்கம் முனைய வேண்டும். இந்த அரசாங்கத்துக்கு அதில் கவனம் செலுத்த நேரம் கிடையாது. 24 மணி நேரம் இந்த அரசாங்கம் எப்படியாவது அடுத்த முறை ஆட்சிக்கு வருவதற்கு அதெல்லாம் தடையா இருக்கும். விஜய் தடையா, விஜயை பத்தியே பேசு. எதை கொடுத்தா மக்கள் அமைதியாமா? மதுவை கொடுத்தா அமைதியாகும், திரை கவர்ச்சி கொடுத்தா அமைதியாகும், போதையை கொடுத்தா அமைதியாகும், அதெல்லாம் நல்லா சப்ளை பண்ணு அப்படிங்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதனுடைய சீரழிவு அப்படிங்கிறது அங்கொன்றும் இங்கொன்றும் தெரியுது.
நீங்க இது மதுபோதை பத்தி சொல்லும் போது ஒரு விஷயம் வந்து நேற்று நடந்தது. மயிலாடுதுறை மாவட்டம் அரசலங்குடி பகுதியில வந்து பள்ளி பேருந்து போகுது, மாணவர்கள்லாம் ஏற்றிட்டு, அது ஒரு மாலை அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா,
அந்த நேரத்துல மது குடிச்சிட்ட ஒரு 3 பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த பேருந்து வந்து தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பேருந்துக்குள்ள இருக்கிற குழந்தைகள்லாம் வந்து அலற ஆரம்பிக்கிறாங்க, அழுகுறாங்க. அதன் பிறகு அந்த பேருந்து ஓட்டுநர் வந்து அதை நகர்த்தி கூட்டிட்டு போயிட்டாரு. அப்புறம் இன்னைக்கு வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க அதை தாக்குதல் நடத்தினவங்க. அதன் இப்ப காவல்துறையினர் என்ன சொல்றாங்கன்னா, பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து அந்த தாக்குனவங்க வந்து கை உடஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
பாத்ரூம்ல வழுக்கி விழுந்தாங்க சொன்னாங்களான்னு தெரியல. ஆனா கை உடஞ்ச வீட்டுல அந்த பையன் ஏதோ மன்னிப்பு கேட்கறான்னு நினைக்கிறேன். நான் ரெண்டு விஷயமா பாக்குறேன்.
முதல்ல இந்த தம்பி, இந்த பசங்க செஞ்ச தப்புங்கிறது மன்னிக்க முடியாத குற்றம். சட்டப்படி நடவடிக்கை எடுத்து அவனுங்களை சிறைப்படுத்தியே ஆகணும். இன்னொன்று, அவனுக்கு இப்படி சுத்துறதுக்கு காரணம் இந்த சமூகத்தின் சீர்கேடு. நீ வந்து சொசைட்டியில மதுவையும் கஞ்சாவையும் அபினையும் கொக்கைனையும் மெத்தையும் விக்கிரமன திருட்டு பயல்களை அப்படியே விட்டதன் காரணமாகத்தான் இவனை மாதிரி போதை ஆசாமிகள் ரோட்ல திரியிறான். பணம் இருக்கிறவன், ஆளுங்கட்சி ஆதரவு இருக்கிறவன்லாம் போதையை வீட்டுக்குள்ள உட்காந்து போட்டுக்கிட்டு ட்வீட் போட்டுக்கிட்டு இருப்பான், யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு. இவ்வளவுதான், ரெண்டு பேருக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. இவன் ரோட்ல இறங்கலாம், அவன் ரோட்ல இறங்கியிருக்கான், இதான் வித்தியாசம். என்ன நடந்தாலும் சரி, கையை உடைச்சு ஒரு மன்னிப்பு கேட்டு வீடியோ போட்டா சமூகம் திருதுன்னு நினைக்கிற மாதிரியான ஒரு மட்டமான புத்தி எங்கேயாவது பார்த்துருப்பீங்க?
ஆனா இந்த மாதிரி மது போதையில பள்ளி வாகனத்தை தாக்குறது வந்து தப்பு தானே? அதுக்கு ஒரு உதாரணமா இருக்கும்னு சொல்லிட்டு காவல்துறையினர் பண்ணிருக்கலாம்.
அந்த இருங்க இருங்க இரு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்கண்ணே. அப்படி நடந்த சம்பவத்தை நாமளும் நீங்களும் ஆதரிக்கிறோமா?
இல்ல.
நம்ம 4th Estate Tamil ஆதரிக்குதா? இல்ல, அது தப்பு, கண்டனத்துக்குரியது. அந்த 3 பேருக்கும் சட்டப்படி கிடைக்க வேண்டிய தண்டனையை வாங்கி கொடுங்கன்னு தான் நம்ம சொல்றோம். அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. கையை உனக்கு உடைக்கிற அதிகாரத்தை யார் கொடுத்தா? சுட்டு பிடிக்கிற அதிகாரத்தை யார் கொடுத்தா? கொலை பண்ற இல்லீகல் கஸ்டடியில் முறை நடக்குது, அதெல்லாம் யாருக்கு உங்களுக்கு அனுமதி கொடுத்தா? அப்போ இதெல்லாம் நியாயப்படுத்துறதுன்றது ரொம்ப தவறானதுன்றான் நான். அப்ப நீ சுட்டு போட்டுரு, எனக்கெல்லாம் கோபம் தான் அவர் சுட்டு போட்டுரு. அப்ப எனக்கு எதுக்கு சட்டம், எனக்கு எதுக்கு காவல்துறை, எனக்கு எதுக்கு நீதிமன்றம் இருக்குது? அப்ப அதன்படி நடக்கணும்னு ஒரு அரசாங்கம் நினைக்கணும்ல. முதல்ல நீ கையை உடைச்சா குற்றம் பண்ண பண்ண நினைக்கிறது முட்டாள்தனமா இல்லையா? ஸோ கையை உடைச்சிங்க, வேற ஒன்றும் பண்ணவே மாட்டானா? அதை எவ்வளவோ பேர் கையை உடைச்சிருக்கா, பாத்ரூம் வலிக்க வந்திருக்கா, மண்டை உடைச்சிருக்கு, கால் உடைச்சிருக்குது, யாருக்குமே நடக்கலையா? சரி, நான் என்ன கேட்கறேன், அதே காவல்துறையில அதே காவல்துறை வளாகத்துல ரொம்ப நாளா வேலை செய்யற போலீஸ் எல்லாம் இருக்காங்களா, அவங்களாம் என் பாத்ரூம் வலிக்கு வந்து கை உடையல கால் உடையல? ஏதாவது மாதிரி ஹிஸ்டரி இருக்கா என்ன? பச்சையா தெரியுது, நீங்க அடிச்சு கையை உடைக்கிறீங்கன்னு. சரி உடைங்க, உடைக்கிறீங்க, அப்படி உடைச்சா உங்களுக்கு தீர்வு கிடைக்குமான்னு கேட்கிறேன். எனக்கு தேவை தீர்வு, டெம்பரரி சொல்யூஷன் எனக்கு தேவையில்லை. இவன் சிற்றின்ப பிரியரா இருக்கான், அடிச்சானா அவனை உடைச்சாச்சு முடிஞ்சு போச்சுன்றான். பேரின்பத்துக்கான திறவுகள் எது ராஜா? போதையை ஒழிக்கிறது தான், டாஸ்மாக் கடையை மூடுறது தான். அதை பத்தி பேசணும் வாய திறக்க மாட்டான், ஏன்னா அவன்லாம் குடிகார பையன். இப்போ இந்த தாக்குதலை அப்படியே பூரிச்சு போய் ஆதரிச்சு, ஆஹா என்ன மாதிரி திராவிட மாடல் அரசு உடனடியே கையை உடைத்து விட்டதுன்னுவான். அவன் நைட்டு என்ன பண்ண குடிச்சுக்கிட்டு இருப்பான் 11 மணி ஆனா. இப்போ குடிகார பயலுக்கு இந்த அரசாங்கத்தை பார்த்து டே டாஸ்மாக் கடைகளை மூடுங்க, போதையை வந்து பயன்படுத்துறவனை பிடிச்சி உள்ள தூக்கி போடுங்க அப்படிங்கிற எண்ணத்தை ஒரு பயத்தை சொல்லுவாங்க. சொல்ல மாட்டான், சொல்ல மாட்டான் அவன். ஏன்னா அவனுக்கு தேவை போதை. அப்ப பிரச்சனை எங்க இருக்குன்னா, மூலத்தை நம்ம வந்து வேர்ல வெந்நீர் ஊத்தணும். நீங்க நீங்க கிளையில இலையிலையும் ஊத்திக்கிட்டு இருக்கீங்கம்மா, நான் வேர்ல வெந்நீரை ஊத்த சொல்றேன். அப்ப அங்க சரி பண்ணு.
இதே திமுக அரசு தான் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. அதாவது நாங்க வந்தோடனே டாஸ்மாக மூடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப ஆட்சிக்கு வந்த பிறகு ஏன் அதை மறக்கிறாங்க?
அவங்களுடைய வாக்குறுதிகள்ல டாஸ்மாக் கடையை படிப்படியா மூடுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. 2016 21லயோ சொன்னாங்க, 21ல அதுக்கு முன்னாடி சொன்னாங்க. அதுக்குதான் நம்ம அண்ணன் உதயநிதி என்ன கேட்டாருன்னா, போன வாட்டி சொன்னமே அப்போ ஓட்டு போட்டீங்களா? ஒரு அம்மா பார்த்து கேட்டார், ஞாபகம் இருக்கா? நம்ம பேசணும் அதை பத்தி. போன வாட்டி சொன்னமே ஓட்டு போட்டீங்க, எங்களுக்கு ஓட்டு போடுறதால டாஸ்மாக் கடையை மூட மாட்டாரு.
அவர் சொல்றது சரிதானே? ஓட்டு போட்டா தானே அவங்க ஆட்சிக்கு வந்து டாஸ்மாக மூட முடியும்.
இப்போ ஓட்டு அப்படி இல்லைம்மா, போன தடவை நான் உங்களுக்கு ஓட்டு நீங்க என்ன ஓட்டு போடலை சொன்னோம், அந்த கோரிக்கை சரியா தப்பா? கேட்ட கேள்விதான். டாஸ்மாக் கடையை மூடுங்கய்யா, எங்க வீட்டுக்காரன் குடிச்சிட்டு வந்து தினந்தோறும் டார்ச்சர் பண்றாயா அப்படின்னு ஒரு அம்மா உங்கள்கிட்ட சொல்றோம். இல்லை நீங்க எங்கள்கிட்ட கேட்குறீங்கன்னு வச்சுப்போம்மா, நான் ஒரு டெபுட்டி சிஎம், நீங்க என்கிட்ட கேட்குறீங்க, டெபுட்டி சிஎம் ஆக போறவன் நான், ஓகே என்கிட்ட கேட்குறீங்க. போன வாட்டி சொன்னேனே ஓட்டு போட்டியாம்மா, ஏன் ஓட்டு போடல, இந்த வாட்டி மட்டும் வந்து கேட்குற அப்படின்னு கேட்டேன்னா எவ்வளோ பெரிய ஃபாசிஸ்ட்டு. உங்க வலியை, உங்க வேதனையை, உங்க துக்கத்தை என்கிட்ட சொல்றீங்க. நான் ஓட்டு போடல கிளம்புன்னா என்ன அர்த்தம்? நீங்க தான் ஓட்டு போடாதவங்களுக்கும் சேர்த்து முதலமைச்சர், ஓட்டு போடுறது மட்டுமா நீங்க முதலமைச்சர், எல்லாரும் நீங்க தானே சிஎம். இப்ப பிரச்சனை என்ன அப்படின்னா அணுகுமுறை தான் பிரச்சனை. இப்போ இவங்களுக்கு வந்து மது ஒழிப்பு மீதோ போதை ஒழிப்பு மீதோ அக்கறை கிடையாது. இரும்பு கரங்கெல்லாம் துருபிடிச்சு ஒரு ஓரமா கிடக்குது, அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த மாதிரி நடக்குது. இப்போ அங்கங்க இந்த மாதிரி நடக்குதுன்னா எவனுக்கும் எவன் மேலேயும் பயம் கிடையாது, போலீஸ் மேல பயம் கிடையாது. பட்ட பகல் ஒரு இடத்துல என்ன வெட்டி போட்டிருக்காங்க. ஒரு வீடு புகுந்து ஒரு முக்கியமான இடத்துல கொலை நடந்திருக்குது. அண்ணாமலை, நயினார், எடப்பாடிலாம் போட்டிருக்காங்க, அன்புமணி தாமஸ்ல போட்டிருக்காரு. பயமா இருக்கு நமக்கு. போதையை உட்கொண்டு, மது உட்கொண்டு, இது போன்ற மோசமான விஷயங்களை உட்கொண்டு இவனுங்க வெளிப்படுத்துற அட்டூழியமோ அராஜகமோ கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. வேர்ல வெந்நீர் ஊத்தாம கிளையிலையும் இலையிலையும் ஊத்திக்கிட்டு இருக்குங்கிறது தற்காலிக தீர்வு தான், நிரந்தர தீர்வே கிடையாதுங்கிறத நான் மீண்டும் மீண்டும் பதிவு பண்றேன்.
இதற்கெல்லாம் பொறுப்பு வந்து காவல்துறையினர் தான். ஆனா டிஜிபி நியமனம் பல பல மாசமாவே, அதாவது ஆகஸ்ட் மாசத்துல இருந்து தற்போது வரை கிடப்பிலே தான் கிடக்குது. இன்னும் நியமனமே செய்யல டிஜிபியை.
இல்லை, நீங்க சொல்ற மாதிரி ஒரு சமூகத்தினுடைய சட்டம் ஒழுங்கினுடைய பாதுகாவலர்களாக இருக்க வேண்டியவங்க யாரு? காவல்துறையினர் தான். அவங்க நம்பி தான் நம்மளாம் இருக்கிறோம். அப்ப அந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய காவல்துறையினருக்கு தலைமை தாங்கிறது யாரு?
டிஜி.
டிஜிபி. அந்த டிஜிபியை தமிழ்நாட்டில் ஏன் நியமிக்காம இருக்கீங்க? பொறுப்பு டிஜிபி நியமிச்சு வச்சிருக்கீங்க. கேட்டா வந்து எங்களுக்கு நாங்க சாதகமான ஆளு கிடையாது, அப்படி கிடையாது, இப்படி உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் நிகழாத நடக்காத ஒரு மோசமான ஒரு சம்பவம். இப்ப முதலமைச்சர் கையில காவல்துறை இருக்கா இல்லைன்னு தெரியலங்கிறான் எல்லாரும். முதலமைச்சர் கையில தானே காவல்துறை இருக்கு, அப்படிதான் இருக்கா தெரியலங்கிறான்.
ஆமா,
ஏங்க உங்களுக்கு யூபிஎஸ்சி இவ்வளவு தூரம் இவ்வளவு பேர் அப்பாயின்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க, இப்போ இவ்வளவு பேரை நீங்க போடலான்னு இருக்காங்க, அவங்கள நீங்க ஏன் போட மாட்டேங்கிறீங்க யாரையும்? அப்ப யார் முடிவெடுக்கிறா? இப்போ முதலமைச்சர் MK Stalin முடிவெடுக்கிறாரா, அல்லது அவர் நான் சொல்றதை தான் கேட்பாரு வெயிட் பண்ணுங்கன்னு வேற யாரோ முடிவெடுக்கிறாங்களாங்கிறது இப்ப நமக்கு தெரியல. இதை அன்புமணி கேட்கிறாரு, எடப்பாடி கேட்கிறாரு, அண்ணாமலை கேட்கிறாரு, எல்லாரும் கேட்கிறாங்க. ஏங்க பொறுப்பு டிஜிபியை போட்டிருக்கீங்க தமிழ்நாட்டுக்கு? ஏங்க பொறுப்பு டிஜிபி ரேங்க் லெவல் இருக்காங்களே. அப்ப என்ன பயம்னா, ஒரு நல்ல டிஜிபி ஆஃபீஸர் யாராவது அதுல இருக்க வாய்ப்பு இருக்கு. அவங்க வந்தாங்கன்னா இவங்க சொல்றதை கேட்க மாட்டாங்கன்னு இவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குது, அதனால இப்படி பண்றீங்களா? இவங்க சொல்றாங்க பாத்தீங்களா, இதை விட பொறுப்பற்ற தன்மையில் நடந்து கொண்டது உத்தரப்பிரதேசம். யூபிஎஸ்சி மதிக்கவே மதிக்க மாட்டான். என்ன பண்ணாங்க தெரியுமா? நீதிமன்றங்கள்ல சீஃப் செக்ரட்டரி கூப்பிட்டாங்க, நீதிமன்றத்துக்கு வா அப்படின்னு. அப்படி தமிழ்நாட்டை கூப்பிட்டாங்கன்னா அதை விட பேர் அவ்வளோ அசிங்கம் வேற எதுவும் கிடையாது. இப்போ முருகானந்தம் போய் நிக்கணும், சீஃப் செக்ரட்டரி போய் சுப்ரீம் கோர்ட் வாசல்ல போய் நிக்கணும், சொல்லுங்க ஐயா என்னங்கய்யா அப்படின்னு போய் நிக்கணும். இது அசிங்கத்தை வேற நம்ம தமிழ்நாட்டுக்கு சந்திக்கணுமா? ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்ல பல இடத்துல குட்டு வாங்கியாச்சு, இன்னும் இந்த குட்டு வேற சேர்த்து வாங்கணுமா? என்ன பிரச்சனை உங்களுக்கு டிஜிபி நியமிக்கிறதுல? அப்ப யார் முடிவு எடுக்கிறாங்க? பொறுப்பு டிஜிபி எவ்வளவு பொறுப்பாலே வச்சுட்டு இருப்பீங்க அவரை? நிரந்தரமா ஒரு டிஜிபியை தேர்வு செய்ய முடியாத அளவுக்கு தமிழ்நாடு அரசுன்னு அவ்வளவு செயலற்று இருக்குதா? முடிவெடுக்கிற திறமையே இல்லையா முதலமைச்சருக்கு? இது வரைக்கும் இப்படி ஒரு இன்டீசென்டான ஒரு பிஹேவியர் தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்ததே கிடையாது. எதுலையுமே கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
சரி, ஏன் இந்த நியமனத்துக்கு தாமதமாக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
பிரச்சனை என்னன்னா, நான் சொன்ன ரெண்டு காரணம் தான். ஒன்று, இவர்களுக்கு அந்த அந்த ஆர்டர்ல அந்த பட்டியல இருக்கிறவங்க இவங்க உடன்படாத ஆளா இருப்பாங்க. எப்படி நம்ம சொன்னாங்க. இன்னொன்னு, நீங்க தான் முதலமைச்சர், டிஜிபி நீங்க சொன்னா கேட்காம போயிடுவாரா? சரி, இன்னும் இருக்குது 6 மாசம் தான், அதுக்காக பொறுப்பு டிஜிபி கொடுத்துட்டு போயிருவீங்களா? அப்போ உங்களுக்கு பிடிச்ச டிஜிபி தான் இப்ப இருக்கிறாரா பொறுப்பு டிஜிபியில? அப்படி எடுத்துக்கலாமா? தேவை சொசைட்டி கிளீன் ஆகணும், சமூகம் பாதுகாப்பா இருக்கணும், சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கணும், அதுக்கு பொறுப்பான ஒரு தலைமை இருக்கணும். சங்கர் ஜிவால் போயிட்டாரா அடுத்து யாருன்னு பார்த்து கொடுத்துட்டு போயிட்டா இருக்க வேண்டியதாருங்க நீங்க. அதாங்க பொறுப்பு டிஜிபி. இதை விட அசிங்கம் என்ன தெரியுமா? அந்த பொறுப்பு டிஜிபி அவர்கள் பதவி ஏற்கும் போது சீனியர் லெவலில் இருக்கிற யாருமே வரல. ஏன்னா அவரை சார்னு கூப்பிட முடியாது. அவங்க ஏன் கூப்பிட முடியாது? அவங்களோட ஒரு ஜூனியர். உங்களுக்கு சிஸ்டம் புரியுதா? சிஸ்டம் பிரச்சனையை உருவாக்குது. நீங்க ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நீங்க என்னையோட ஒரு ஜூனியர், ஓகேவா? அந்த பதவிக்கு அடுத்த பதவி நான் தான் போகணும். நீங்க போறீங்க, ஆக்சுவலி நீங்க போக கூடாது. நான் எப்படி நீங்க பொறுப்பேற்கும் போது வருவேன்? நான் எதுக்கு வரணும்? நீங்க பொறுப்பேற்கும் போது என்னை விட ஒரு ஜூனியர் நீங்க, அந்த பொறுப்புக்கு சட்டப்படியும் லீகலாகவும் நீங்க போகவே முடியாது. ஆனா அவங்க நியமிக்கலாம், அந்த அதிகாரம் அவங்களுக்கு இருக்குங்கன்னா நியமிக்கிறாங்க. எனக்கு என்ன தோணும்? அதிகாரத்தோட நெருக்கமா இருக்கீங்க, போறீங்க, நான் எதுக்கு வரணும்? வர முடியாது. உங்களை சார்னு கூட முடியாது சார் அவங்களால. உங்களை சார்னு கூட முடியாது அவங்களால. ஏன்னா நீங்க அவரை சார்னு கூப்பிட்டவர்.
அதுக்கு கீழே நீங்க வந்திருக்கீங்க. அப்ப நீங்க ஒரு பொறுப்பு டிஜிபி நியமிச்சிட்டீங்கன்னா சரி, அடுத்து உடனே ஒரு மாசம் நியமிக்கப்பாங்கன்னு பார்த்தோம், ஒன்றும் நடக்கல. அப்ப பொறுப்பு டிஜிபி நியமிச்சுட்டு ஒரு நிரந்தரமான டிஜிபியை நியமிப்பதற்கு கூட இந்த அரசாங்கத்துக்கு வந்து நேரம் இல்லையா, துணிவு இல்லையா, அல்லது முடிவெடுக்கிற ஆற்றல் இல்லையா? இதைத்தானே எதிர்கட்சிகள் உங்களை பார்த்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. என்ன பதில் இருக்கு உங்கள்கிட்ட? ஒரே ஒரு நேர்த்தியான பதில் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு பதிலும் கிடையாது. இப்ப எல்லாத்துலேயும் பயம், எல்லாத்துலேயும் நடுக்கம், எல்லாத்துலேயும் ஒரு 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 இன்செக்யூரிட்டியான ஒரு ஃபீலிங்கு. இதெல்லாம் தூக்கி போடலைன்னா 6 மாசத்துல மக்கள் உங்களை தூக்கி போட்டுருவாங்க, பார்த்துங்க.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றிம்மா.